எடுத்திருக்கிறது. மட்டுமல்ல, பெற்றோர் இதுபோல் எங்கேயாவது நடந்தால் உடனடியாக, ஏன்னா அரசின் கவனத்துக்கு வராமலே கூட சில இடங்களில் நடக்கலாம். இது போன்று வருகிற போது கடுமையான நடவடிக்கை அரசு எடுக்கும் என்பதை இன்றைக்கு துறையின் செயலாளருடைய அறிக்கையும் அமைச்சருடைய பேட்டியும் அவர் சொல்லியிருப்பதை பார்க்கிற போது நிச்சயமாக இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் தமிழ்நாட்டில் நடக்காது என்பதை உறுதியாக நம்பலாம்.
தன்னுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில தான் அந்த ஏற்பாடு செய்யப்பட்டதா தலைமை ஆசிரியர் சொல்றாரு.
அது முட்டாள்தனமாக இருந்துங்க. அது எப்படி தன்னம்பிக்கையாகும்? எந்த ரேஷ்னல் ஹியூமன் பீயிங் அதை எடுத்து ஏற்றுக்கொள்ள முடியாது. போன ஜென்மத்தில் நடந்து இந்த ஜென்மத்தில் வார்த்தைகளை கடுமையாக போட வேண்டி வந்துவிடும். ஆகவே இது வந்து ஒரு சமுதாயத்தை முன்னே தமிழ்நாடு தமிழ்நாடு கல்வியிலே சிறந்து நிற்கிறது. இந்தியாவிலே நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாட்டிலே மாநில கல்வியிலே முதலிடம் பெற்றிருக்கிறது என்பதை ஜீரணிக்க முடியாமல் சில சக்திகள் இதை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள். அது ஒரு பொழுதும் இது பெரியார் பிறந்த மண், அண்ணாவால் பக்குவப்படுத்தப்பட்ட மண், கலைஞரால் வழிநடத்தப்பட்ட மண், இன்றைக்கு தளபதி மு க ஸ்டாலினால் தலைமை தாங்கி நடத்தப்படுகிற மண். ஆகவே இது போன்ற மூட நம்பிக்கைகள், இது போன்ற தவறான கருத்துக்கள் இங்கே நுழைவதற்கு ஒரு பொழுதும் அனுமதிக்க மாட்டோம், நுழையாது.
அந்த நபரை கைது செய்யப்பட வேண்டும், அந்த நபர் கைது செய்யப்பட வேண்டும் என்று
கல்வி நிலையங்கள்ல கல்வி நிலையங்கள்ல ஆன்மீகத்தை பத்தி பேசுறது என்ன தவறுன்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க சார்.
அது அது
இதே இடத்துல கல்வி நிலையங்கள்ல ஆன்மீகத்தை பத்தி பேச என்ன தவறுன்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க.
பேசக்கூடாதுங்க. அண்ணா முதல் முதல் ஆட்சிக்கு வந்தவுடன் கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கிற எந்த கடவுளுடைய படமும் இருக்கக்கூடாதுன்னு எடுத்து உத்தரவு போட்டது தான் திமுக. அதனால் ஆன்மீகத்துக்கு அப்போ வந்து வெளியில் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு பலவீனமா? அங்கே தான் போய் சொல்லணுமா? ஆன்மீகத்தை அதற்கென்று ஃபோரம் இருக்குது, தனித்தனியாக போட்டு நீங்கள் சொல்லலாம். கல்வி நிலையத்தில் என்பது ஒரு காலம் அனுமதிக்க, இது செக்குலர் ஸ்டேட்டு. அதனால தான் அண்ணா வந்த உடனே முதல் முதல் ஆட்சிக்கு வந்த உடனே கவர்மெண்ட் ஆஃபீஸில் எந்த படமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டார். அது வழி வந்தது தான் திமுக.
அந்த நபர் கைது.
Thank you.